மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது. பாகம் 6. அண்ணாமலையில் யாம் கண்ட நயன சுகம். 10. மாய உலகத்தில் ஓர் மாதேவி. மாய உருவடியோ மதி மயங்க வைக்குதம்மா. மாய வலையிலே மங்காத அருள் ஒளியம்மா. மாய கலைந்த இடம் மாதேவி நின்ற இடம். மாமலை மீதினிலே மாதவம் செய்பவளே. மையில் நினைவை வைத்தாலோ மாய இருள் களைந்தெறிவாள். மாயக் கதவை திறந்தாலோ மாயவள் கதவை மூடுவாளம்மா. மாயவன் கதவை மூடியல்லோ மாதவத்தைக் காட்டுவாளம்மா. மாதவத்தைக் காட்டியல்லோ மாதவத்தை ஊட்டுவாளம்மா. மாதவத்தை ஊட்டியல்லோ மாயக் கூட்டைக் களைவாளம்மா. மாயக் கூட்டைக் களைந்தாலோ மழலையாய் அணைப்பாளம்மா. மழலையாய் அணைப்பவளே மாவீரம் கொடுப்பவளே. மாவீரம் கொடுத்தாலோ போர் புரிய வைப்பவளே. போர் புரிய வைத்தாலோ மாயவள் வந்து புரிதலம்மா. மாயவள் வந்து புரிதலோ போர் புரிந்தவளே மாயவள் என்று உணர்வதோ. நீ தந்த ஞானமம்மா. நீ தந்தாய் என்று நினைத்தோமம்மா. நித்தம் நித்தம் புரியுதம்மா நீதான் ஞானமாய் எம்முள் உறைந்த மாய தேவி என்று. நீ வந்து உறைந்தாயம்மா நான் கரைந்து ஞானமாய் நின்றோமம்மா. நான் கரைந்து ஞானமாய் நிற்கின்றோமம்மா.